எத்தனையோ தொழில் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்டது.
வேண்டாம்.
அப்போ வீட்டுக்கு பாதுகாப்புன்றது இல்லை. கூடுதலாக எங்களோட கதவும் அப்படியான ஒரு நிலைமையில இருக்குது. கதவும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த வருஷம் முடிய நான் ஒரு ஒரு
இப்போ தெலுங்குல நிற்குது.
இப்போ தெலுங்குல மொழி
சரி, தமிழ் ஆயிரா.
பைக்கில் இப்போ இந்த வேலையை நாங்கள் செய்யணும். ஆ ஓ கேமராவே போட்டு ஜூஸ் வந்து ஒரு வேலையும் முடியல.
இப்போ என்ன சொல்லி சொன்னால், எப்போவுமே இப்போ களவு தான் போகுதான்றது இல்லை, களவு போகிறன்றது இல்லை, களவு போகிறதுக்கு சாத்தியம் இல்லாத அளவுக்கு இப்போ தெரியும் தான் நாட்டுகளில் என்ன நடக்குதுன்ட்டு. வீட்டுகளுக்குள்ள வந்து ஏதாவது தண்டிட்டு போயினா அன்று நாங்கள் போயிட்டு வர ஜன்னல் திறந்து இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் கிருஷ்ணா.
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். அதுக்கு முன்னாடி சொல்ல போனால் மழை என்று சொன்னால் சொல்லி வேலை இல்லை, அவ்வளோ தூரம் மழை. அப்படி அந்த லைனை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ தூரம் இப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. காலையில் துவங்கி ஃபுல்லாக மழை. இன்றைக்கு வந்து ஃபுல்லாக மழை. ஆனால் நியூஸில் சொன்ன உங்களோட அன்றைக்கு மழைண்டு
நியூஸில் பார்க்கற சொல்லியிருப்பேன். இப்போ எல்லாம் சொல்கிறதெல்லாம் நடக்குது. எங்கள் நாடு இப்போ சொல்கிற சரியாக சொன்னால் நடக்கும், நடந்து
நடக்குதுன்னு எங்களோட நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அதனடியால் மழையில வந்தபடி தான் இருக்குது. சரி, அப்போ அதனடியால் வந்து இன்றைக்கு விடிய மழை வந்தபடியா எத்தனையோ தொழில் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்டது.
வேண்டாம், விடிய காலமையில தொழில் வந்து முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு மனுஷனுக்கு உடம்புல கை கால் அங்கம் இருக்கிற மாதிரி ஒரு தொழிலும் கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் கை கால் இல்லாமல் வாழலாம், தொழில் இல்லாமல் வாழலாம். அப்படிதானே?
தொழில் கட்டாயம் இப்போ.
கண்டிப்பாக வேணும். அந்த வகையில் இவங்க கூட்டின்றைக்கு வந்து வேற லைன், அதாச்சும் வந்து இப்போ 4 வீட்டுக்கு கேமரா பூட்டுற லைன் வந்து வேலை வந்திருந்தது. அதனடியால் என்னன்னு சொல்றது, ஒரு இடம் கேமரா பூட்டுற இன்றைக்கு வந்து மழையண்டோடைய பூட்ட போகையில். அப்போ உண்மையிலேயே நாங்கள் வந்து வீடியோ போட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து கேமரா பூட்டுறதுக்கு வந்து ஆட்கள் தேவை என்று சொல்லி இப்போ நான் ஒரு 4-3 வீடு வந்து எடுத்து கொடுத்தேன்.
ஓ
எடுத்து வேலை வந்து இப்போ 4 வீட்டில் நேற்றும் கேமரா பூட்ட போனவங்க இன்றைக்கும் கேமரா பூட்டுற வேலை தான் இருந்தது.
போயிட்டு திரும்பி வந்துட்டோம். இன்றைக்கு
மழை என்றபடியால் திரும்பி வந்தாச்சு. அப்போ திரும்பி வந்தபடியால் உண்மையிலேயே கேமரா வந்து எடுக்க எங்களுக்கும் சேர்த்து தான் ஒரு கேமரா வந்து எடுத்தது. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும் என்றதை நினைக்கிறேன். என்று சொன்னால் எங்கே பார்த்தாலும் டிக்டாக்ல தட்டி பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் எங்கேயுமே எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் களவுகள் மற்றது வந்து நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்குது. சொல்ல போனால் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைய நாளில் சொல்ல போகிறோம் ஒரு சில விஷயங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். உண்மையிலேயே ஒவ்வொரு இடங்களும் கேமரா போட்ட போகிற இடங்களில் வந்து சொல்கிற கதை தம்பி சில இப்போ இருக்கிற சில பொடிகளோட வந்து தாங்க முடியாமல் இருக்குது. வீட்டில் வந்து பெரிய சண்டையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் ஒவ்வொன்றுக்குமே வந்து மதிலோடால் ஏறி குதிச்சு போட்டு போகிறதா, ஏறி குதிச்ச உடனே பக்கத்து வீட்டில் உங்களோட மகன் தான் வந்துட்டு போனோட்டா இந்த மகன் நீ வந்தவனோடி கண்டனியோனோடி எல்லாம் நிறைய கேள்விகள்.
கேள்வி கேமரா கேமரா பூட்டி விட்டால்
அப்போ அதனடி அதனடியால கேமரா பூட்டி விட்டா சாட்சியோட காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நாட்டுல அவனவன் நான் வேற ஏதோ யோசனை இல்லாங்க. இப்போ பிரச்சனைகள் இப்படி எல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, என்னன்னு சொல்ற, ஒருத்தனை வந்து பழி வாங்கணும்னு சொன்னால் அந்த அவங்களோட வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சுக்கிச்சு அப்படியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போய்கொண்டிருக்கு. அப்ப நாங்களும் வந்து கண்காணிப்பாகத்தான் இருக்க வேண்டியதா இருக்கு. அப்ப நாங்கள் போற இடத்துல நாங்கள் கண்காணிப்பா தெரியலாம். ஆனா வீட்டை கண்காணிப்பா இருக்கணும்னு சொன்னா இந்த கேமரா தான் வேணும். என்ன
ஒன்று ஒரு செக்யூரிட்டின்ற வேலையை ஆள் செய்து கொண்டு இருக்கும்.
செய்து கொண்டு இருக்கும். அப்ப அதனடியால தான் நீங்க என்னன்னு சொல்றது, எங்களோட வீட்டுக்கெல்லாம் நான் சில நேரங்களில் வருவேன், வந்தா கதவு திறந்தபடி இருக்கும். யார் வந்துட்டு போனதுன்றது உண்மையாகவே தெரியாம இருக்கும். அப்ப வெளியில வந்து நாங்கள் கதவு பூட்டிட்டு போறோம். நாங்கள் போன முறையெல்லாம் ட்ரிப் போயிருந்த நாங்கள். அப்ப ட்ரிப் போன பொழுது எங்களுடைய அந்த கதவின் இந்த என்னன்னு சொல்றது, இது
மற்ற வீட்டுல நிக்கல வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உனக்கு இப்போ நிக்கல வந்தானே உனக்கு நெஞ்சாக்கும் சுத்த தெரியும், அதை வச்சுக்கிட்டதும்
அதான் அதான். அப்ப 4 நாளாக நாங்கள் வந்து ஒரு ட்ரிப் போயிருந்த நாங்கள். அப்போ எல்லா ஜன்னலுமே வந்து திறவட்டு இருந்தது. அப்ப வந்து பார்த்தோம் உண்மையிலேயே ஏன் திறவட்டு இருந்தது என்னென்ன. இப்ப சர்மிக்கு இந்த குணம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமே. என்னண்டு ஆறு மீது கொண்டு வந்து போட்டுட்டு போனாங்களோ இதண்டிட்டு போனாங்களோன்னு சொல்லி இந்த சைபர் கறியோட வச்சு தங்களோட அந்த வளமையா இருக்கிற மேசை, அந்த மேசைக்கிட்ட இருந்தது மோனிகா சாப்பிட்ற பிஸ்கெட்டுகள், மற்றது வந்து என்னன்னு சொல்றது பிஸ்கெட், மற்றது மோனிகா அந்த வாங்கி கொண்ட ரிங்ஸ், ஜூஸ் பேக்கெட் எல்லாம் கண்டு கொண்டு கிடந்தது. அதுக்குள்ள இருந்தது ஒன்றையுமே பாவிக்கல சார்மி. ஏண்டா யாரும் இதையும் கொண்டு வந்து போட்டுட்டு போனாங்களோ தெரியாண்டக்காகவே அதை எடுத்து வெளியில நாய்க்கு கூடி வைக்காமல் வெளியால கொட்டிட்டோம். அப்ப ஏன்டா பயமா இருந்துச்சு. மோனிகா சொல்லிச்சுது ஆறார் இந்த காலத்துல எப்படி என்னத்தை செய்வாங்களே தெரியாண்டு. அப்ப நான் இதுக்கு சத்தம் போடாம இருந்துட்டேன்.
சத்தமாக தான் சத்தமாக தான் சேப்பங்களுக்கு.
அதுதான் ஏன்டா இப்ப நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்தா சொல்லிவினா, இப்ப ஒரு கதைக்கு அதை சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஒரு வயிற்றோட்டம் வந்தா கூட சொல்லிவினும் என்ன அன்றைக்கே சொன்னா அதை கொண்டு வந்து போட்டுட்டு போட்டாங்க, அதனால தான் உனக்கு வயிற்றோட்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த சருமி சொல்ல அப்புறம் நானும் வந்து அதுகளுக்கு தேவையில்லை பிரச்சனை வரும், கொண்டு போய் கொட்டு என்ற மாதிரியே விட்டாச்சு. ஏன்னு சொன்னா அப்புறம் இதால பிரச்சனை வரக்கூடாது. இப்படி நான் சொல்ல போனா உங்களுக்கு சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கும். அதனடியால தான் நாங்கள் எங்களோட வீட்டுக்கு இப்போதான் கேமரான்றது வந்து நார்மலாக குறைஞ்ச விலைகளுக்கு எல்லாமே வந்திருக்குது. ஒரு 6000, 10,000, 7,000, 5000த்துக்கு எல்லாமே வந்து கேமரா இருக்குது. அதே மாதிரி இந்த கேமரா வந்து இப்போ இவன் தான் எடுத்து என்னன்னு சொன்னால், நான் வந்து வார இடங்கள்ல இப்போ கேமரா சில பேருக்கு வந்து எப்படி நல்ல கேமரா வேணுமன்றதெல்லாம் சில பேருக்கு தெரியாது. அப்போ என்னோட கதைக்கிற பொழுது நான் இவன்கிட்ட சொல்றேன், இவன் சொல்லுவான் தான் உங்களுக்கு எப்படி கேமரா தேவை, சும்மா சிம்பிளாக போட்டோணுமென்று சொன்னால் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டோணுமென்று சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இவன் தான் வாங்கி கொள்றது. இப்போ எனக்கு கூடி இந்த கேமரா சும்மா நார்மலாக தான் ஒன்று வாங்கியிருக்கிறோம், அது கூட இவன் தான் வாங்கினோம். நான் இந்த விளக்கம் எனக்கு என்ன மாதிரி தெரியல, என்ன மாதிரி இது?
இது 360 கொஞ்சம், இது கொஞ்சம் விலை குறைஞ்சதுதான்.
ம்
இது நார்மல் கேமரா மாதிரி தான். ரெண்டு லென்ஸ் இருக்கு.
ஓ
ஒன்று வந்து ஒன்று ஒரு ஆங்கிள்லேயே இருக்கும். மற்றவங்க தேவையான நீங்கள் ஃபோனில் எங்கே இருந்தாலும் சுற்றி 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 பார்க்கலாம்.
பார்த்துக்கொள்ளலாம், ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம் நாங்கள் அதை.
பின்னுக்கும் பார்க்கலாம், முன்னுக்கும் சுற்றி வர பார்த்து வந்துக்கலாம். மற்ற
அப்போ பாருங்க, இது வந்து குறைஞ்ச விலையில நாங்கள் என்னன்னு சொல்றது, இப்போ சாதாரணமாக ஒரு கேமரா இருக்குன்னு சொன்னாலே வீடுகளுக்குள்ள யாருமே வர மாட்டாங்களே என்ன. ஏற்கனவே நாங்கள் ஒன்று பூட்டி தான் இருக்கிறோம், வேறு
கேமராவுக்கு லைட் ஒன்று பார்த்தீங்கனாலே கொஞ்சம் ஸ்டெப் ஒன்று பின்னுக்கு தானே போகும்.
பயம் ஒன்று வேறும், ஓ அதால நிறைய பிரச்சனைகள் வர மாட்டோம். அப்போ அந்த பிரச்சனையில எங்களுக்கு எடுக்காத வரைக்கும் நாங்கள் பாதுகாத்து கொள்வோமா இருந்தால் ஓகேயா இருக்கும். அப்போ அதனடியால் இன்றைய நாளில் அது இப்போ எங்களோட வீட்டுக்கு பூட்டோம்னா இரவு கூடி வந்து பூட்டி இருக்கலாம். ஏன் இப்போ அவங்களோட வேலையை கடுத்து பூட்டக்கூடாது. ஆனால் மழை வந்தபடியால் அவங்களோட வீட்டிலேயே மாக்கள் இல்லாதபடியே இப்போ நான் எங்களோட வீட்டை, ஏன்னா எனக்கும் வேலை இல்லை, சும்மா நிற்கிறேன். அப்போ அதனடியால் தான் இந்த கேமரா போட்டோம். ஏன்னா உண்மையிலே
இப்போ எங்களுக்கு இல்லை மழையண்டா பாவம் நிறைய பேருக்கு வேலை வேலை இல்லை.
நிறைய பேர் ஆரம்பத்தே சொன்னாங்க, நிறைய பேர் கட்டம் பிழையாக தான் இருக்குமெண்டு. அப்போ அதனடியால் தான் ஒரு இப்போ குறைஞ்ச விலையில என்ன சில பேருக்கு கேமரான்ற லைன் தெரியாது, என்ன சொல்லுவாங்க இப்போ என்ன ஐயோ கேமரான்னு சொன்னால் சில 1 லட்சம் 1.5 லட்சம் ஒன்றது மாதிரியெல்லாம் நினைப்பாங்க.
எல்லாம் நிற்கிற கேமரா 1 லட்சம் மட்டும் தான் நிற்கிறேன்.
குறைஞ்ச விலையிலையும் போட்டுலாம். அதுக்கு உங்களுக்கு தேவையா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னாலும் இந்த நாங்கள் ரெண்டு பேருமே வந்து உங்களோட வீட்டுக்கு சரியான முறைக்கு எத்தனை கேமரா தேவைன்னு சொன்னாலும் 10 பூட்டணும்னாலும் பூட்டுவோம், 1 பூட்டணும்னாலும் உங்களை சுற்றி செட் பண்ணி பூட்டி தந்துட்டு போவோம்.
கொண்டு விடுவாங்க, வந்து விடுவாங்க. ஒரு பிரச்சனை.
ஓகே, அது மாதிரி தான் இன்றைக்கு எங்களோட வீட்டை பூட்ட போகிறோம். கேமரா வந்து பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நாங்கள்.
இது ஒரு சிப்பும் ஒன்று ஃப்ரீயாக தந்துருக்காங்க.
இது பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வழியில் காசு கொடுக்க தேவையில்லை, ஒரே விலையில எல்லாம் அமையுது.
வாரண்டி கார்டும் இருக்குது, ஆனால் வாரண்டி கார்டு தேவையில்லை. அப்படி நான் பூட்டி உடம்பு இன்னும் பழுதா போயிடும், பழுதாகிட்டு.
பழுதா இல்லையா? ஓகே
ரைட், இதான் அந்த லோ ப்ரைஸில் உள்ள கேமரா.
பாருங்க, ரெண்டு பக்கம் லென்சன்.
இதுக்கு வந்து வைஃபை எல்லாம் தேவையில்லை, வைஃபையும் தேவையில்லை. ஒரு சிம் ஒன்று மட்டும் பண்ணி போட்டால் சரி. நீங்கள்
ஓ, இப்போ வரைக்கும் நாங்கள் சிம்மெல்லாம் வாங்கி கொண்டு தான் வந்து நாங்கள்
சிம்மெல்லாம் வேண்டிட்டோம்.
சிம் வாங்க போன இடத்துலாம் தெரியுது, எனக்கே தெரியாமல் இந்த பேரில் 5 சிம் இருக்காமட்டு.
5 சிம் இருக்குன்ற யார் எடுத்தாங்களோ தெரியும்.
அப்போ அது எனக்கு தெரிஞ்சது ஒரு சிம் தான். இப்போ அந்த 5ஐயும் வந்து இப்போ இன்றைக்கு நான் அது ஒரு முக்கியமான வேலை, அதை பிளாக் பண்ணணும், ஏன்னா அதாலேயும் பிரச்சனை வரக்கூடும்.
ஒரு பவர் பேக் எல்லாம் தந்துக்கிறாங்க. நாங்கள் ஃபிட் பண்ணுறான்னு இப்போ எங்களுக்கு வேலை வேறு வேலை இல்லை. ஃபிட் பண்ணி போட்டு
ஓகே, அது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நைட்லாம் கிளியராக இருக்கும். ஏன்னா ஃபோக்கஸ் லைட் எரியுமேண்டா
நைட்டில் லைட் யாரும் முன்னால் வந்தோடனே லைட் எரிய ஒழிக்கணும். நீங்கள் தேவையான ஆன் பண்ணியும் விடலாம், இல்லாட்டி எரியும்.
நல்ல
இந்த கீழே தான் இந்த இதுகள் போடுறாங்க, சிம்முகள், சிம்மும் சிப்பும் போடுறது.
கிட்ட வேற விட்டு எரியுமான்னு சொன்னேன், அதான் காட்டக்கூடாது, கழட்டி கொண்டு விடுவாங்க.
கழட்டி கொண்டு விடுவாங்களா?
ஆக்கள் இல்லைன்னா கழட்டி கொண்டு விடுவாங்க.
கழட்டி கொண்டு போடுறதுக்கும் அதுக்கும் இருக்குது தானே. இது ஐக்ளவுட்டில் கொஞ்சம் குறைஞ்ச காசு கட்டினால் ஃபோன்லேயே சேவ் ஆகி கொண்டிருக்கும். கலட்டி கொண்டு கலட்டுற ஆளும் தெரியும்.
நாங்கள் சேவ் பண்ணுற லைன் தான் செய்ய போகிறோம். கழட்டி கொண்டு போகிறோம், நீங்கள் கழட்டி கொண்டு போனாலும் உங்களுக்கு சேவ் ஆகி கொண்டு இருக்கும்.
நாங்கள் கேமரா ஃபிட் பண்ணுறதுக்கு நான் காட்டினாங்க.
அது
இன்றைக்கு வந்து அந்த ஆப்பில், அதாவது வந்து ஆப்பில் என்னென்ன கனெக்ட் பண்ணுறோன்றதான் இன்றைக்கு இப்போ இந்த வீடியோவில்.
காட்டுறேன்.
ஓகே, இப்போ இதில் நாங்கள் என்ன ஆப் இருக்கு டவுன் ஏற்கனவே அந்த ஆப் நான் டவுன்லோட் பண்ணிட்டேன் இந்த ஃபோனில். இந்த V380என்றதான் இது இந்த ஆப், இந்த கேமராக்குரிய ஆப். அதை நாங்கள் ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் முதல்ல அதுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று புதுசாக க்ரியேட் பண்ணணும். ரைட், ஸ்டார்ட் பண்ணோம்னு சொன்னால் இது இதில் நாங்கள் இப்போ ரிஜிஸ்டர் ஆனால் புதுசாக அக்கௌண்ட் திறக்கிறோன்னு சொன்னால் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டருக்கு வந்து நாங்கள் முதல்ல கொடுக்கணும் எங்களோட ஆசியா எங்களோட கண்டத்தையே கொடுப்போம். அடுத்து இமெயில் வந்து இமெயில் பாடம் உங்கள் இமெயில். சரி, ஓகே. இமெயில்
வேறு ஒன்று தான் உங்களுக்கு.
வேறு ஒன்று இல்லை, இதில் பாய்க்கிற இமெயில் தான் OTP code வரும். சரி, லாகின் பண்ணிட்டு எஸ்எஸ்
11 இது இதுண்ட இப்போ இது இருக்கும். ஆ இதுண்ட ஸ்கேன் பாஸ்போர்ட் இருக்கும், அதை கொடுக்கணும்.
ஸ்கேன் பண்ணணும். முதல்ல அக்கௌண்ட் ஒன்று திறந்துட்டு ஸ்கேன் பண்ணால் சரி. இது உனக்கு ஏற்கனவே நாங்கள் திறந்துருக்கோம்.
ஆ அக்கௌண்ட் திறந்துருக்கு.
ஓ, திறந்து இந்த கேமரா வந்துட்டு நாங்கள் திறந்துருக்கோம். நாங்கள் திருப்பி திறக்க பழைய பாஸ்வேர்டை மறந்துட்டேன்னு திருப்பி இதன் ரீசெட் பண்ணி.
பாஸ்போர்ட்
இது உங்களுக்கும் வந்து இப்போ நாங்கள் தான் செய்யணும் இல்லை, உங்களுக்கும் அது சுகமாக இருக்கும்,
ஓ, நீங்களும் இப்போ கேமரா வேண்டி அதே முறையில் ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணி போட்டு
செய்யலாம். ஆனால் தெரிஞ்சாக்களை கொண்டு செஞ்சீங்கன்னா என்ன பெரிய காசுன்றது இல்லை, ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவர் நாங்கள் செஞ்சு நாங்கள் இப்போ நாளைக்கு வீட்டில் ஒன்று களவு போட்டது கேமராவில் போகணும் லைனை கொண்டாட இன்னொன்று வேலை செய்யலைன்னா கதை சரி. அதனடியால் அதை நாங்கள் சரியான முறையில் செய்வோமே இருந்தால் எங்களுக்கு நல்லா. ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேமரா ஃபிட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த எப்படி
ரைட், இப்போ அடுத்த இந்த இதில் பார்க்குறோம். இந்த கேமராவுக்கு வந்து சிப் போட போகிறோம். இதில் வந்து சிப்பும் சிம்மும் ரெண்டும் இருக்கு. அப்போ முதல் கட்டமாக சிம்மை போடுவோம். நாங்கள் டயலாக் சிம் பண்ணிக்கிறோம். நீங்கள் உங்களோட இடத்துல என்ன சிம் கவரேஜோ அதை சிம்மை பண்ணி போடுவோம். நாங்கள் டயலாக் நீங்கள் டயலாக்கை போட்டு முடியும்னு சொன்னால் சில இடங்களில் டயலாக் சிம் வேலை செய்யாது.
இந்த ஜூஸை குடிச்சிட்டு
அதுக்கேற்ற மாதிரி தேவை. அதுக்கு கேமராவே போட்டு ஜூஸ் வந்துட்டு ஒரு வேலையும் முடியல. ஏற்கனவே குளிராக கிடக்கு, சரியான குளிராக இருக்குது.
இப்போ ஓகேவா?
இனிப்பு கொஞ்சம் காணாது.
காணா
எனக்கு காணும்.
எதை என்ன?
ரைட், இப்போ என்ன சொன்னால் நாங்கள் இப்போ சிம் அதுக்குள்ளே போடுறோம். ரைட், போடுங்க. சின்ன ஒரு சத்தம் ஒன்று கேட்டால் தான் லொக்கா, இல்லாட்டி கவுண்ட் விழுந்துடும்.
படிஞ்சு படிஞ்சு
படிக்க படிக்க சத்தம் ஒன்று இருக்கும். அடுத்த சிப்பை போடுவோம்.
சிப்பெல்லாம் தந்துருக்காங்களே.
சிப்பு வந்து எங்களுக்கு 64 GB தந்துக்கிறாங்க.
சரி,
உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் கூட போடலாம்,
அது தேவையில்லை, அடுத்தது தேவையில்லை.
அது தேவையில்லை. அது கொஞ்சம் தனியாக தந்துக்கிறாங்க. தேவைன்னு சொன்னால் லெஃப்டில் போட்டு. ரைட், இப்போ நாங்கள் சிப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ இனி இதை நாங்கள் ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிவிட்டால் சரி.
ஃபிட் பண்ணி விட்டா சரி.
ஃபிட் பண்ணிவிட்டு கரண்ட் கொடுப்போம். சும்மா ஃபிட் பண்ணால் ரெண்டு பேர் கரண்ட் கொடுத்தோம். இப்போ
கரண்ட் லைன் பக்கத்தில் எடுத்து மாற்றி விட்றேன்.
நாங்கள் இந்த மலைக்கு அளவுக்கு உயரங்கள் கொண்டு வர எல்லாத்துக்காண்டி ஒரு ஸ்பெஷலான உயரம் ஒன்று நாங்கள் இப்போ செட் பண்ணி செய்ய போகிறோம்.
ஏணி வேண்டாம்.
பைக்கில் ஏறி இந்த வேலையை நாங்கள் செய்ய போகிறோம்.
ஆ
அப்ப கதைக்கிறதுலாம் கேட்குமே.
ஆ ஓ
வந்து போகணுங்க கேட்காது.
போன கைகளே பிடிச்சி இந்த மெக்க பார்த்து பஞ்சு அடைஞ்சிடும். கொஞ்சம் பின்னுக்கு எடுப்போம்.
சரி,
இது இப்போ இந்த பைக்கில் இப்போ எங்களோட வெயிட்டை விட இது பைக்கில் ஓட்டோ போடுறதுக்கு பரவாயில்ல, புதுசாக போடுறோம்.
அளவா போங்காச்சா? அது அம்மா அம்மா கிட்ட அளவு.
இது இப்போ இது இந்த ஓட்டோ போடுற காட்டி தான் பரவாயில்ல. இப்போ ஜாக்கெட்டோட நாங்கள் இப்போ கூப்பிட போகிறோம். அதனால இந்த ஓட்டோ போட போகிறேன். அவர்
ஆனா அங்க உதண்டினா அந்த முன் பக்கம் அவ்வளவு இல்லை அப்படி.
என்ன
உயரங்கான அதான்
போட்டு நல்லா
மேலே ஏற்றி போட்டுனா சரி.
இப்படி போட்டா இப்படி போட்டோம்.
இப்படி தானே கூட்டம்.
இப்படி போட்டுனா சரி. போகிறோம். நேராக பார்க்கணும். கொஞ்சம் தங்கால இந்த ரைட் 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 ரைட்.
எங்க
இங்கே இப்படி திருப்பு. என்னடா எட்டி எடுக்கிறாரு? கொஞ்சம் இப்படி திருப்பு.
எப்படி
கேமரா கொஞ்சம் இப்படி திருப்பு.
இவ்வளோ சைக்கிளா யோசிக்க தேவையில்லை. ஏணி இவ்வளோ அது பயப்பட வேண்டாம். ஏணி இந்த டவுட் ஸ்டாண்ட் பூட்டி கிடக்கு.
அதான் இது கொஞ்சம் கேமரா இப்படி திருப்பு.
எப்படி இதையோ
இல்லை, கேமரா மேலே நீ போட்டு சரிஞ்சு நிற்குது. மெட்ட மெட்ட பக்கம்.
அது ஆள் பயத்தில் நிற்கிறா.
என்ன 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 வேட்டும் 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 வேட்டும். ரைட் ரைட். இந்த அப்படியே வச்சுதான்
அப்படியே வச்சு என்ன எனக்கு எட்ட மாட்டியா?
அந்த கொம்பம் கீழே விழுத்தி. அதுக்காக போடலாம். போடு போடு. என்ன கொம்பு ரைட் பார்த்து. Right right right. இந்த அப்படியா உங்களை எவ்வளோ இது செய்வேன் நான் அந்த இது வேலையை.
ஓ இதடா அப்படியே ஃபுல் லைன்
எப்படியோ
ஆ
இப்படி இருக்கும்.
ஆகிடுச்சுன்னா ரொட்டேட் பண்ண ஃபுல் இது அப்படியே இதாக எடுக்கும் தானே இந்த இது.
ஆ எப்படி வேற போன மட்டுமா சொல்ல போலாம் இப்போ.
இப்படியா?
ஆ ஆ ரைட்.
சரி சரியோ?
ரைட்.
அதான் சொல்லு. பாதி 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 பாதி. இன்னும் பாதி இன்னும் பாதி. Right right.
ரைட், ஆகக்கூடாது.
உடைச்சி கொண்டு போய்
இன்னொரு தான் போட்டோம்.
உடைச்சி கிடச்சி விட்டுரும்.
கிடக்குற எல்லாத்தையும் பூட்டி விடு.
இது திருப்பி இல்லாத.
அது அதான் அப்படியே நிக்கட்டா, அது இதாங்க.
இதைத்தான் அங்கெல்லாம் கொடுக்கணும்.
கரண்ட் கொடுக்க ரொட்டேட்டா.
இது கொஞ்சம் மதிக்கல. இல்லை, இது செட்டிங் பண்ணுங்க.
இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் பவர் தான் ரெண்டு. இது ஒரு ஸ்ட்ரைட்டாக அங்கே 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 பக்கமா செட் பண்ணுங்க.
வாட்டர் ப்ரூஃபில் ஒரு தான்
இந்தாங்க, அமர்த்தி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு, சின்னனா தராது.
சின்னது இல்லை இல்லை, இதில் வட்டி கொண்டு போகும் தானே.
ஓ மரந்தான்
ஆனால் இந்த லைட்டு இதில் கலட்டணும், இந்த லைட்டு இதில் என்ன கலட்டல.
அது.
சும்மா ஆடுற மாதிரி போட்டுறேன்.
என்ன இந்த லைட்டு இந்த வேலையும் செய்யும். அதில் மந்தர கண்டு லைட் பவர் ஆகுது.
ஆ
ஆ ஓ
ஆடுற மாதிரி தான் போட்டிருக்கு. இது என்ன வயர் கொடுக்கல,
இதை கொடு.
கேமராக்கு லைட் தெரியும் தானே?
ஓ
அதான் அதில் நாக்கள் நைட்டில் 10க்கு 10 சும்மா தெரியும், ஆக்கள் கிட்ட போனாலும் தெரியும்.
எங்கட அந்த லைனை கலட்டி போகிறீங்க, நான் கொடுவோம் மற்றது.
எது சோழரையோ?
ம்
ஏண்டா
சோழரை நாங்கள் கேட்டு போட்டு அப்புறம் அதில் கொடுக்குது.
அதில் வேணும். ஏன்னு சொன்னால் இது இந்த வேலையும் செய்யும். ஒரே ரெண்டு இடத்துல வேலை.
அப்போ அதை கழட்டி வச்சு விடுவோம்.
அது
கொஞ்சம் டைட் பண்ண விட்டணும்.
டைட் பண்ணு, ஒரு சீக்கிரம் இல்லை.
ஓ கொஞ்சம் டைட்டா. ஓ ஆக டைட்னா மட்டும் இதுக்குள்ள கொண்டு விட்டாச்சு. பிளாஸ்டிக் தான் உடையும்.
வெட்டா தெரியாது,
டைட் பண்ணாமல் ஆக டைட் பண்ணக்கூடாது சார்.
உடைச்சி விட்டுருவோம்.
சரியான மெயின் ரைட். அதில் விட்டு
அதை வெட்டி தந்துட்டு தாரதுக்கு இந்த பொடி செய்யல வேலை பதியும்.
வயர்களுக்கு குரட்டாது.
அது விடாது.
நல்ல ஏணியில நிற்கிறது.
ஏணி ஓடி இப்படி வராது. சீட்டெல்லாம் போட்டு கிடக்குல்ல
அதை கலட்டுவோம் வாங்கினேன். அது தேவையில்லை தானே.
அது. ஓ
கலட்டி போகிற எங்கேயும் பூட்டி விடு, கடைக்கு பூட்டி விடுவோம். சிப்பு இல்லை எனக்கு, சிப்பு வேண்டே எனக்கு.
கடைக்கு வேண்டாம், களவா போயிடும்.
இன்னும்
என்ன களவு போதும்.
எது அந்த கேமராவையோ?
ஓ அது தள்ளி வட்டி அடுத்தடுத்து மேக் பண்ணுவோமா? இவனே கரண்ட்டு அடிக்காது தெரியுமா?
யாருக்கோ
கரண்ட் அடிக்கும். கரண்டில் விளையாடக்கூடிய ஒரு கொஞ்சம் தாண்டி எட்டி அங்கே வட்டி விடாது.
கரண்டில் கை வைக்கணும். எட்டி
டட்டா
கரண்டி விட்டுருக்கோம்.
ஏ கலட்டிக்கல.
காட்டு காட்டி நான் தான் காட்டு, நான் கலட்டு, நீ வெட்டு கலட்டி, நான் வெட்டு.
இல்லை இல்லை, ஒன்றும் கலட்டு.
காமெடி எப்படி பண்றீங்களா வச்சு என்ன வச்சு காமெடி எப்படி பண்றீங்களா? தாங்கடா.
கரண்ட்டு
கரண்ட் வட்டி போட்டு
கலட்டி போடுதா வந்தேன் நான்.
நீ கரண்டிக்க மாட்டேன்.
நேற்று வாடு கரண்டாக வந்தால்
ஆனால் கரண்ட் அடிக்கிற நல்ல
ஆமாம் மேடம், கேன்சர் தான்.
பயமா இருக்கு தோட.
வேற எங்கேயும் போட்டுவிட்டா பைப்பெல்லாம் போட்டு தான் போட்டுவிடும்.
உண்மையை கலட்டி டொப்பெல்லாம் கலட்டிட்டேன்.
எங்களோட பிரச்சனை இல்லை.
ஆர்எஸ் டொப்பெல்லாம் கலட்டிட்டீங்க.
ஆ ஆ
அதுக்கு என்ன இது சுத்தப்புற?
சரி,
என்ன பேசிட்டு செல்லிட்டு தானே.
கரெக்டாக போட்டுறேன்.
டேய்
டைட்டர் தர டைட்டர்
அண்ணா அப்படி அடிச்சு விட்டுருவேன்.
இல்லை, சுற்றி இருக்க மடக்கி அடிச்சு
வயர் அப்படி அடிச்சு விட்டா கீழே விழா. இது ரிட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் சமாதானம் திரும்ப.
இந்த கண்ணன் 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 மேல கை வச்சு ஆ மரத்துக்கு இல்லையப்பா, இந்த வயரை தொங்குறதுல சேர்த்து அந்த வயரோட சேர்த்து ஒரு அடிச்சு
காணா அப்ப
அந்த வயரோட சேர்த்து தண்டு விட்டாச்சு.
விட்டீங்கன்னா ரைட்.
எப்படி இப்படியா
மரத்துக்கு அடிக்க செய்யுது. ரைட், அப்படி சேர்த்து அடிச்சு விட்டீங்கன்னா
எல்லா பாத்ரூம்
அது வேல்றா மனம் வந்து
செவலும் கூவிட்டு
எப்படிங்களா அப்படிங்களா
விழா விழா.
சேவலம் போயிட்டா
ம் கொடுத்துட்டு வரேன்.
ரைட், வேலை செய்யும்.
கீச்சு கீச்சுன்றது
ஆ
என்ன
லைன் கரண்ட் போகுது, பச்சை லைட் எரியுது.
சரி சரி.
ஆ
ஆ
ரைட்
தள்ளப்புறமா இப்போ தெலுங்குல நிற்கிது.
இப்போ தெலுங்குல மொழி நிற்கும்.
டேய் தமிழ் ஆயிரா. ரைட், சுரண்டு காட்டுது வேறு.
ரைட், நின்றுட்டு இனி அடுத்த வேலையில், இனி அப்பேலையில் பாருங்க.
ரைட், இனி திருப்பி விட்டா சரி.
ரைட்.
சரி, இப்போ பார்த்துருப்பீங்க கேமரா எல்லாம் பூட்டி முடிஞ்சுது. ஏன் கேமரா திடீரெண்டு எங்களை விட பூட்டி இருக்க வேண்டிய யோசிப்பீர்கள். காரணம் என்னென்னு சொன்னால், சில சம் டைமுகளில் நாங்கள் இப்போ எல்லாம் கிட்டடியில் கொழம்பு போனால் சில டைமுகளில் வெளியில் போனால் 2 நாள் நின்று வருவோம். இப்போ வீட்டுக்கு பாதுகாப்புன்றது இல்லை. கூடுதலாக எங்களோட கதவும் அப்படியான ஒரு நிலைமையில இருக்குது. கதவும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த வருஷம் முடிய நான் ஒரு ஒரு இது ஒன்று செய்வேன்னு சொல்லி அதை உங்களுக்கு நான் பிறகு பகிர்ந்து கொள்கிறேன் அது என்னென்னு சொல்லி. அப்போ கதவும் கொஞ்சம் பாதுகாப்பும் இல்லை. மற்றது இப்போ என்ன சொல்லி சொன்னால் எப்போவுமே இப்போ களவு தான் போகுதான்றது இல்லை.
களவு போகிறன்றது இல்லை, களவு போகிறதுக்கு சாத்தியம் இல்லாத அளவுக்கு இப்போ தெரியும் தான் நாட்டுகளில் என்ன நடக்குதுன்ட்டு. வீடுகளுக்குள்ள வந்து ஏதாவது தண்டிட்டு போயினா அன்று நாங்கள் போயிட்டு வர ஜன்னல் திறந்து இருந்துச்சு. அப்போ என்ன இது யார் வந்துட்டு போனன்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதே வெளியில இருந்து சொன்னார் கேமரா இருந்துட்டா நாங்கள் யார் இன்னைக்கு வர்றாங்க யார் போகிறாங்கன்றதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பல இப்போ கேமரா பூட்டி இருக்குது என்னடா அப்படி அது இப்போ அப்படி ஒரு வேணுமோ உங்களுக்கு கேமரா நீங்கள் யோசிக்கல. கேமரா பெரிய காசுமன்றது இல்லை, பெரிய தொகைன்றது சொல்ல இயலாது. ஆனால் அதுக்கு முக்கியமாக கட்டாயம் தேவைன்றதுக்காக தான் இப்போ எல்லா வீடுகள்லையும் பூட்டுறது. நாங்களும் பூட்டிருக்கோம்னு சொன்னால் வெளியில் போய்க்கல எங்களோட வீடுகளை நாங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் வெளியில் போயிட்டு வர மாட்டோம், அந்த வீடு பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த கேமரா நாங்கள் பூட்டியிருக்கிறோம். உண்மையில முக்கியமாக என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ யாராவது வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்தோன்னா களவுக்கு இறங்க போகும் முன்னாலே ஏதாவது கொண்டு வந்து வச்சு போட்டு எங்களை மாட்டி விடுறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாலேயே நாங்கள் எப்போவுமே பாதுகாப்பாக இருந்துட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு பயமும் இல்லை. இவர் கூடுதலாக யாரும் திடீரென்று வந்துட்டு இப்படி ஏதாவது சொன்னேன்னு சொன்னால் இங்கே கதவு திறந்திருந்த ஜன்னல் திறந்திருந்தேன் யார் வந்து யார் டக்குன்னு இப்போ நான் சொன்னேன் எனக்கு தெரியல, யாரோ வந்துட்டு போன மாதிரி. இப்போ எங்கள்ட வீட்டில் ஒரு அகல் திடீரென்னு இப்போ நாங்கள் இல்லாத டைமில் வந்தால் கூடுதலாக நாங்கள் எங்கட குருமண் தானே, அப்போ அந்த மண் காலடியை வச்சு கண்டுபிடிப்போம் யாராவது உள்ளுக்குள்ளே வந்துட்டு போயிருக்கிறாங்களா. சில டைமுகளில் மழை பெய்தா அதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. மற்றது திருடர்கள் வரைக்குள்ள என்ன எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே தாண்ட போகிறாங்க. வேலிகளும் பெருசாக அறுக்கை இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்யணும். அப்போ இதுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டுகள் வேணும். இப்போ ஒன் டைம் அறுக்கையாக செய்கிறதுக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தானே ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து கொண்டு வரோம். அடுத்த கட்டம் நாங்கள் கதவு போடணும். அது நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன், அந்த கதவு போடுற டைமில் உங்களுக்கு சொல்லுவேன். கட்டாயமாக முதல்ல எங்களோட வீட்டுக்கு பாதுகாப்பு கதவு போடணும். ஏன்டா இந்த மழை காற்றுகளுக்குள்ள அப்படியே கதவு விழுந்து போய் கிடக்கும். கதவு விழுங்க முன் வீட்டுக்காரர் சொல்லுவார், அம்மான கள்ளன் வர்றாலும் யார் வர்றான்னு தெரியாமல் கிடக்குது. இந்த தகர படியில் குதிச்சாலும் ஒரு சத்தம் கேட்கும், அந்த கதவு அடிச்ச சத்தத்தில் அது கூட தெரியல என்று சொல்லி தங்களுக்கு நித்திரை இல்லாமல் கிடக்கட்டு சில நேரம் சொல்லுவேன். வேலைக்கு இதுக்கு கதவுக்கும் ஒரு அலுவல் பார்க்கணும். கதவுன்றது சின்ன கதவுண்டா கொஞ்சம் நார்மல் காசுகளுக்கு செய்திடலாம். இது நாங்கள் பெரிய இதாக எடுத்துருக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கணும். கதவு எப்போவுமே காலங்காலமாக கன நாளைக்கு இருக்கக்கூடிய மாதிரி நான் ஒரு சீட்டோட்டு போடுறேன். நீங்கள் சில பேர் கமெண்ட் பண்ணி சீட்டு எல்லாம் சருமி நம்பாதேங்கோ மாதிரி. நான் நம்பிக்கைக்குரிய மாதிரி தான் சீட்டு, அது ஒரு காசு சீட்டாக போட்டேன்னா நான் அப்போ அந்த வருஷம் முடிஞ்சு இப்போ எனக்கு ஒரு பெரிய காசு வந்ததுன்னு சொன்னால் அதுக்கு நான் ஒரு இப்போ முதல்ல யோசித்தேன் என்னென்னு சொன்னால் எல்லா பொறுப்பையும் வெரைட்டியை ஃபுல்லாக மொத்தமாக என்னால் முடிஞ்சது நான் போடுற ஒரு தொகையாக என்று சொன்னால் மாதத்தில் ஒரு கட்டப்புறன் வர்றதுகளை சிக்கனம் பிடிச்சி ஏதாவது ஒரு அதே மாதிரி தான் இப்போ நான் தொழிலும் செய்கிறேன், அதுலேயும் சிக்கனம் பிடிச்சி அடுத்த வருஷம் நான் ஒரு முயற்சியில் இறங்குவேன். அதே மாதிரி இந்த வருஷம் செய்ய ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் சீட்டு போட்டிருக்கேன், நான் வருஷ முடிவில் நான் என்ன செய்ய போகிறேன்ன்றதை. அப்போ அதைத்தான் நான் அடுத்த உங்களுக்கு என்ன செய்கிற அந்த காசை எடுத்து என்ன செய்ய போகிறேன்றதை உங்களோட நான் பிறகு உங்களுக்கு சொல்லுவேன். சரி என்று சொல்லி சொன்னால் அந்த சீட்டு காசை இந்த மாதத்துக்குள்ளே காசு வந்துடும். இதுக்கு கேட்டு தான் செய்யணும். அப்போ இதுக்கு பெரிய ஒரு அமௌண்ட்டு முடியும் என்றால் நான் கேட்டுகள் டிசைனுகள் எல்லாம் பார்த்தேன்னா கேட்டு நான் இப்போ சாருண்டா ஹஸ்பண்ட் செய்கிறவர் அவர்கிட்ட கேட்டேன்னா எவ்வளோ காசுகள் முடியுமென்னு சொல்லி இப்போ முதல்ல அப்போ நான் என் காசுக்குள்ளே அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செய்யலாம். அப்போ அந்த சீட்டு காசுக்கு ஏற்ற மாதிரி இந்த கேட்டையும் செய்துட்டு நம்ம கேட்டு செய்தால் பிறகு நம்ம கேட்டு செய்தாப்ப இந்த மதில்கள் எல்லாம் பூசுகிற வேலைகள் அங்கால தூண் பட்டி போட கணக்க வேலைகள் கிடக்குது. கேட்டு செய்தால் மாத்திரம் காணாது. இனிமேல் கேட்டை செய்து போட்டு இந்த மதில் வேலையும் செய்யணும். அப்போ தான் அந்த கேட்டு போட்டால் ஒரு வடிவாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். முதல் கேட்டை செய்ய கொடுத்துட்டு இப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.